Tips tips. Vimala என்ற சகோதரி இந்த வத்தக்குழம்பு எப்படி பண்ணுறதுன்ட்டு கேட்டிருந்தாங்க. அதை எப்படி செய்கிறதுன்னு நான் இப்போது உங்களுக்கு சொல்கிறேன். முதல்ல ஒரு நெல்லிக்காய் அளவு புளி எடுத்துக்கோங்க. நல்லா கரைச்சிண்டு அதில் தாளிப்புக்காக ஒரு குழிக்கரண்டி நல்லெண்ணெய் எடுத்துக்கிட்டு அதில் ஒரு ஸ்பூன் கடுகு, 2 ஸ்பூன் துவரம்பருப்பு, கொஞ்சம் வெந்தயம், கொஞ்சம் சீரகம், 3 காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை இதெல்லாம் வறுத்து அந்த புளி ஜலத்தில் போட்டுருங்க. நல்லா கொதிக்கும்போது அதில் ஒரு ஸ்பூன் உப்பு, கொஞ்சம் பெருங்காயம், அரை ஸ்பூன் மஞ்சள்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துருங்க. தானுக்கு நல்ல வெண்டைக்காய் இல்லைன்னா சின்ன வெங்காயம் நல்லா வதக்கி அந்த புளி ஜலத்தில் போட்டுருங்க. வத்தல் போடுறதா இருந்தால் மணத்தக்காளிக்காய் வத்தல் இல்லைன்னா சுண்டைக்காய் வத்தலை வறுத்து அந்த புளி ஜலத்தில் போட்டு கொதிக்க வச்சுருங்க. நல்ல ஒரு கொதி வந்தோடனே அதை இறக்கிடலாம். தேவையான குழம்பு பொடி போட்டுடலாம். நல்லா கமகமானு சுவையான வத்தக்குழம்பு ரெடி. செஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு சொல்லுங்கள். Thank you. Geetha Murali. Bye.